பீக்கங்காய் சாதம் செய்யறதுக்கு பாருங்க, நம்ம பீக்கங்காயை க்ளீன் பண்ணி லைட்டாக தோல் ரொம்ப சீவ வேணாம், நல்ல பிஞ்சு காயாக தான் இருக்குது. நல்லா சீவி எடுத்துக்கிட்டு அதுக்கு தக்கன பச்சை மிளகா மிக்சியில் அடித்து வச்சுக்கிறோம், கருவேப்பிலை வச்சுக்கிறோம், பெருங்காயம் வச்சுக்கிறோம், லெமன் புழிஞ்சு வச்சுருக்குறோம். இதில் கடுகு சீரகம் எவ்வளோ நம்ம செய்கிற சாப்பாடு குறைஞ்சது ஒரு இருபத்தஞ்சி பேர்த்துக்கு செய்யலாம். இது வந்து ஒரு ஒன்றரை கிலோ பீக்கங்காய். அந்த சாதத்தோட நம்ம லெமன் சாதம் எப்படி கிண்டுவோமோ, லெமன் சாதம் கிண்டுவோம் பார்த்தீங்களா, அது மாதிரி கிண்டும் போது ஃபஸ்ட்டு இதை நல்லா எண்ணெயில் வதக்கிறோங்க. பாருங்க, இதை எல்லாத்தையுமே இதில் போடுறேன். இதில் வதங்கின பின்னாடி கருவேப்பிலை இப்போ போட வேணாம். அதுக்கடுத்து இந்த பீக்கங்காயை நம்ம கொட்டுறோம். நல்லா க பீக்கங்காய் விட்டுறோம். இதில் தக்காளி வெங்காயம் அதெல்லாம் எதுவுமே சேர்க்கக்கூடாது. ஃப்ரைட் ரைஸ் சொல்கிறாங்கல்ல, பாருங்க, சாதத்தை விதையாக வடித்து வச்சுட்டு இங்கே பாருங்க, இது எவ்வளோ நல்லா கிண்டணுமோ. சிலவங்களுக்கு கடலப்பருப்பு பிடிக்காது, நம்ம வந்து பாசிப்பருப்பு ஒரு ஒரு அளவு கொஞ்சம் அள்ளி போட்டுக்கலாம். பாசிப்பருப்பு போட்டோம்னா நல்லா முறுமுறுன்னு இருக்கிறதுக்காண்டி இதை நல்லா வதக்கணும். நல்லா ஃபுல்லாகவே நல்லா வதங்கணும். அப்போ தான் அந்த டேஸ்ட்டு கொடுக்கும். இதே மாதிரி தான் நம்ம வீட்டில் எல்லா காய்கறியுமே, பீக்கங்காய், சொரக்காய், புடலங்காய், இந்த மாதிரி பிள்ளைங்கள்லாம் சாப்பிடாததுக்கு ஃப்ரைட் ரைஸ்ன்னு சொல்லி குழந்தைகளுக்கு நீங்கள் கொடுத்தீங்கன்னா அமிர்தமாக இருக்கும். இதில் வந்து சிலவங்களுக்கு புளிப்பு பிடிக்காது, சிலவங்களுக்கு தக்காளி சாஸ் ஊற்றிக்கலாம். தக்காளி சாஸ் ஊற்றிக்கலாம் இருக்குது பார்த்தீங்களா. மாங்காய் வாங்கிட்டு வந்து நல்ல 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 மாங்காயை வாங்கிட்டு வந்து அந்த மாங்காயை மிக்சியில் அடித்து புளிப்பு தன்மைக்கு அது எதுவுமே இயற்கை முறையில் சாப்பிட்ற பொருளாக நம்ம செஞ்சு கொடுக்கணும் குழந்தைகளுக்கு. நம்மளும் பெரியவங்க இது வந்து கம்பல்சரி நிறைய பேர் வந்து காய்கறியே சாப்பிட மாட்டாங்க. காய்கறியே ஃப்ரைட் ரைஸ் மாதிரி நம்ம செஞ்சு கொடுக்கலாம். இதெல்லாம் அந்த கடையில் கொடுக்குற மாதிரி பார்த்தீங்களா, வெந்து வேகாத அரிசியை போட்டு நூடுல்ஸ் வெந்து வேகாத போட்டு ஏதோ ஒன்று ஊற்றி கொடுப்பாங்க. அந்த மாதிரி இல்லாமல் கொஞ்சம் குழந்தைகளுக்கும் பெரியவங்களுக்கும் ரிஸ்க் எடுத்துக்குங்க. ஹாஸ்பிட்டலுக்கு போய் மணிக்கணக்காக நீங்கள் உட்காரத காட்டிலும் குழந்தைகளுக்கும் பெரியவங்களுக்கும் ரிஸ்க் எடுத்து ஒரு ஒரு மணி நேரம் சமையலில் வந்து இன்னைக்கு நாளைக்கு என்ன சமைக்க போகிறோங்கிறத எடுத்துக்கிட்டு அதை வந்து பக்குவமாக நீட்டாக கொஞ்ச நேரம் காய்கறியை வாங்கிட்டு வந்து தண்ணிக்குள்ளே ஊற வச்சுருங்க. கட் கட் பண்ணாதீங்க, அப்படியே ஊற வச்சிருங்க. முழுசாக தண்ணியை நல்லா பெரிய வாடிக்குள்ளே போட்டு காய்கறியை ஊற வச்சிருங்க. அதுக்கப்புறம் எடுத்து கட் பண்ணுங்க, அவ்வளோ நல்லா இருக்கும். இவ்வளோ இது நல்லா வதங்கின பின்னாடி பாருங்க, நான் வதங்கின பின்னாடி காட்டுறேன். வதங்கின பின்னாடி பெருங்காயத்தூளும் லெமன் பச்சை மிளகாய் இதை எல்லாத்தையும் ஒன்றா போட்டுருங்க. இப்போ நான் பச்சை மிளகா போட்டுறேன் பாருங்க, பச்சை மிளகா போட்டுறேன். இப்போ கருவேப்பிலையும் போட்டுறேன். ஏன்னா கருவேப்பிலை ரொம்ப இருந்துச்சுன்னா ஒரு கலர்ஃபுல் போயிடும். அதனால நம்ம இப்படி போட்டுட்டு நல்லா கிண்டுனா முடிஞ்சால் வசதி இருக்கிறவங்க ஏன் சாப்பிடணும்னு சொல்லி சொல்கிறேன்னா, இந்த குழந்தைகளுக்கு போய் டாக்டர்கிட்ட போய் மாத்திரை மருந்து வாங்குறதுக்கு க போய் நிற்கிறதுக்கு நூ இரநூறுவா, ஆயிரம் ரூபா, ரெண்டாயிரம் ரூபா செலவழிக்க கொஞ்ச நேரம் யோசனை பண்ணி பாருங்க. நம்ம வீட்டில் அந்த ஆயிரம் ரூபாய்க்கு காய்கறி, பழங்கள், இது பலசரக்கு ஜாமான் வாங்கி படே கிடையாது. ஹோட்டல்லே வாங்க மாட்டோம். எந்த நாளும் வீட்டில் சமைச்சு தான் குழந்தைங்களுக்கு கொடுப்போம். இது பள்ளிக்கூடத்துக்கு கொடுத்து ஸ்கூலுக்கு கொடுத்து விடும்போது பிள்ளைகளுக்கு அமிர்தமாக இருக்கும் பாருங்க, கெட்டும் போகாது. ஏன்னா வெங்காயம் போட மாட்டோம், பச்சை வெங்காயம் போட மாட்டோம், தக்காளி போட மாட்டோம். அப்போ அப்படிங்கும்போது அந்த பொருள் கெடவே கிடையாது. சாயந்தரம் வர்ற வரைக்கும் அப்படியே இருக்கும். லெமன் போட்டுக்கலாம், லெமன் வந்து போட்டுக்கலாம். அதுக்கு அடுத்து அது அடுத்து புளிக்கனி, நெல்லிக்கனியும் அதே மாதிரி தான். எல்லாத்துலேயுமே இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடலாம். ஆனால் பக்குவமாக செய்யணும், அதுதான் மெயினு. அதோட பக்குவத்தை காட்டில சோம்பேறித்தனத்தை பெண்கள் விடணும். நிறைய பேர் சோம்பேறித்தனமாக இருக்கிறாங்க, அது தப்பு. கடையில் போய் ரெண்டு மணி நேரம் நின்று அந்த சாப்பாடை வாங்கிட்டு சொல்லி ஜென்ஸ் அனுப்புகிறாங்க, லேடிஸ் போகிறாங்க. ஆனால் அதை போகிறதுக்கு பதிலாக நம்ம வீட்டில் பக்குவமாக சமைச்சு நம்ம பிள்ளைகளுக்கு புருஷனுக்கும் உட்காந்து கொடுத்தோம்னா ஆரோக்கியமான சாப்பாடாக இருக்கும். இது பாருங்க, இது பீக்கங்காய் ஃப்ரைட் ரைஸ் மாதிரியே இருக்கும். இன்னைக்கு வந்து வியாழக்கிழமை, அதனால் நான் வியாழக்கிழமை அன்னதானம் இப்போ அது மாதிரிலாம் செய்ய முடியல. என்னால் முடிஞ்சது ஒரு இருபது பேர் இருபத்தஞ்சி பேர்த்துக்கு எனக்கு சாப்பாடு செஞ்சுட்டு வார வாரம் கொடுத்துருவேன். பசிச்சா யாரு கேட்டாலும் சாப்பாடு கொடுத்துருவேன். அந்த நம்பிக்கை இருக்குது. எப்பயுமே வீட்டில் சமையல் பண்ணி வச்சிருவேன். சாதம் வடித்து வச்சிருவேன், இட்லியை வச்சு வச்சிருவேன். பாருங்கள், சாதம் இட்லி எல்லாமே சமைச்சு வச்சிருவேன். யார் கேட்டாலும் இல்லைங்காம கொடுப்பேன். காஃபி கேட்டால் கொடுப்பேன். என்ன இல்லைன்னு நான் சொல்கிறதுக்கு என் வார்த்தையில அந்த வார்த்தையை சொல்லக்கூடாது, இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும் அப்படின்னு நான் நினைப்பேன். ஏன்னா நாங்களும் அதை இட்டு நாங்களும் நல்ல உணவை சாப்பிட்டுக்கிறோம். மக்களுக்கு கொடுக்குற மாதிரியா உணவே நாங்களும் நல்லா திருப்தியாக சாப்பிட்டுக்கிறோம். இப்போ பாருங்க, சமைச்சு முடிச்சுட்டு காட்டுறேன் பாருங்க. பாருங்க, இப்போ நம்ம அதை அப்படியே போட்டு கிண்டுறோம். குழந்தைங்க வெள்ளை கலரில் கேட்டாங்கன்னா நீங்கள் என்ன பண்ணிடுறீங்க, அந்த ஃப்ரைட் ரைஸ் வெள்ளை கலரில் இருக்கோ அதே கலரில் நீங்கள் போட்டு கொடுத்துடலாம். வெள்ளை கலர்லேயே நீங்கள் அதை நீங்கள் செஞ்சு கொடுத்துடலாம் குழந்தைங்களுக்கு. பீக்கங்காய் ஃப்ரைட் ரைஸ் ரெடி. பாருங்கள், எவ்வளோ விதையாக இருக்கும். முத பாருங்கள், விதையாக இருக்கணும். வெள்ளை கலரில் கேட்டாங்கன்னா மஞ்சத்தூள் போடாமல் கொடுத்துருங்க. வெள்ளை
அதிக மசாலா ஐட்டம் எடுக்காதீங்க. எப்பயுமே கொஞ்சம் நெய் ஊற்றி பிள்ளைகளுக்கு அதில் வந்து மிளகு சீரகத்தூளை போட்டு கொடுக்கலாம். அப்புறம் இஞ்சி வெள்ளை பூண்டு நல்லா மிக்சியில் அடிச்சுட்டு அந்த நெய்யில் வதக்கி அந்த எம்டி சாதத்தை போட்டு பிறந்த குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். பாசிப்பருப்பை வந்து குழச்சி அதை போட்டு கிண்டி கொடுக்கலாம் நெய் ஊற்றி. இந்த மாதிரி மசாலா ஐட்டம் இல்லாமல் குழந்தைகளுக்கு கொடுத்தா ஆரோக்கியமாக இருப்பாங்க. நம்மளும் ஆரோக்கியமான உணவு எடுத்துக்குவோம். நன்றி.